வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தமிழ் திரைப்பட துறையில் உச்சபட்ச நட்சத்திர நட்சத்திரமாக இன்று இருக்கும் திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாள். இந்த நாளில் அவருக்கு ரசிகர்கள் மத்தியிலும் சரி, அரசியல் சார்ந்த தலைவர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கிறார். இந்த நாளில் அவரை அனைவரும் வாழ்த்தி அவரை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் ஒரு அற்புதமான நடிகரை பற்றி சிறிய விளக்கம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் திரைப்படத்துறைக்கு வராரு. அதற்கு முன்னக்கூட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே அவர் ஒரு திரை திரைப்படக் கல்லூரியில் அவர் நண்பர்களுடைய கட்டாயத்தின், அதாவது அவர் நண்பர்கள் அவர் மீது உள்ள அன்பால் அவரை திரைத்துறைக்கு நீ செல்ல வேண்டும், சிறந்த நடிகராக வர வேண்டும் என்ற ஊக்கப்படுத்துவதன் காரணமாக அவர் திரைப்படக் கல்லூரியில் சேர்கிறார். ஆனால் எழுபத்தைந்தில் அவருக்கு சென்னையை நோக்கி வரும்பொழுது பாலச்சந்தர் அவர்கள் உடைய உதவியால் அபூர்வ ராகங்கிற படத்தில் முதன் முதலாக நடிக்க ஆரம்பித்தார். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஒரு மிகப்பெரிய அறிமுகம். பொதுவாக எல்லா படங்களையும் பார்த்துருப்பீங்க, ஒரு நடிகர் வந்து அவர் கதாநாயகனாக இருக்கும்போது அவரோட அறிமுகம் வந்து ரொம்ப சிறப்பாக காட்டுவாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலே அபூர்வ ராகங்கள் படத்தில் அவருக்கு வந்து ஒரு கதாநாயகன்ற பாத்திரம்னு கூட சொல்ல முடியாது. அந்த கதாநாயகியோட கணவராக காட்டப்பட்டு இருப்பார். ஆனால் அவர் வந்து அந்த மனைவியை பார்க்குறதுக்காக அந்த கதவை த வீட்டு க கேட் கதவை திறந்துட்டு வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அந்த முதல் அறிமுக காட்சியே அவரை வந்து ஒரு சிறந்த ஒரு நடிகராக முன்னிறுத்திய காட்சியாக சொல்லலாம். அது கே பாலச்சந்தருடைய அற்புதமான டைரக்ஷன் தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். அவர் வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு புதுமையான ஒரு கதைகளை கொண்டு வந்து சில நேரங்களில் சர்ச்சையாக இருக்கும், அதை ஏற்றுக்கிட முடியாத கூட இருக்கும். ஆனால் அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்து படத்தை கிளைமேக்ஸை முடிச்சிருவார். இந்த படமும் அப்படி ஒரு வித்தியாசமான படம் தான். ஆனால் அந்த படத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. அப்போது தமிழ் திரையுலகில் எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய சிறு வயது முறையில் நடித்து கொண்டிருந்த கமலஹாசன் அவர்கள் ஒரு இன்னொரு கதாநாயகனாகவும், ஸ்ரீவித்யா முதன்மை கதாநாயகன் நடிக்கும் பொழுது அவரது கணவராக ரஜினிகாந்த் நடித்திருப்பார். அப்போது அந்த படத்தில் அவருடைய அறிமுகம் ஒரு இந்த கேட்டை திறந்து வரும்போது பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அப்போவே, அதாவது இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் நெருங்கி இப்போல்லாம் வந்து ஒரு கதாநாயகனை படத்தில் காட்டும்போது ஏகப்பட்ட என்ன சொல்கிறது அறிமுகப்படுத்த படுத்துகிற அந்த சீனை வந்து மிகவும் சிறப்பாக காட்டணுங்கிறத என்னெல்லாமோ பண்ணுறாங்க. ஆனால் அன்னைக்கு பாலச்சந்தர் வந்து இவரை முதல் படத்தில் நடிக்க வைக்கிறாரு. அந்த கேட்டை திறந்துட்டு வர்ற அந்த சீனே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அது அப்போவே அவர் ஒரு தேர்ந்த நடிகராக வருங்காலத்தில் வருவாருன்னு காட்டுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவர் நடித்த படங்கள்னு சொல்லப்போனால் முள்ளும் மலரும், அப்புறம் அது பதினாறு வயதிலே, குறிப்பாக அவர் வில்லனாக நடித்த அந்த பதினாறு வயதிலே காயத்ரி, இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவரை ஒரு சிறந்த வில்லனாக மட்டும் இல்லை, ஒரு ந தனிப்பட்ட ஒரு முறையில் அவர் ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிற மாதிரி, என்னடா இது யார் இது புதுசாக இருக்குது, ரொம்ப கருப்பாக இருக்கிறாரு, ஆனால் ரொம்ப முடியெல்லாம் நிறையா வளர்த்துட்டு ஒரு பரட்டை தலையோடு இருக்கிறாரு அப்படின்னு எல்லோரும் பார்த்து வர ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அதாவது முதல்ல பா பார்த்தீங்கன்னா சிகை அலங்காரங்கிறது ஒரு ஒரு ஏதோ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுங்கிற கட்டுப்பாடு இல்லாமல் இருந்த காலம்தான். இருந்தாலும் எம்ஜிஆர், சிவாஜி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக திரையில் காட்டப்பட்டிருப்பாங்க. இவருக்கு முடி அதிகமாக இருந்தோன்னா இவர் பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஈர்ப்புத்தன்மையோட அந்த ப படங்களில் தெரிஞ்சார். அப்போது வில்லனாக வர்றப்போ இவர் என்ன வித்தியாசமாக நடிக்கிறாரு, இவர் நடிப்பு வித்தியாசமாக இருக்குது அப்படின்ட்டு ரசிகர்கள் வந்து இவரை ஏற்றுக்கொண்ட ஒரு தருணம் தான் அந்த எழுபத்தஞ்சுலேருந்து ஒரு எழுபத்தெட்டு வரைக்கும் உள்ள காலகட்டம். அப்போ வந்து இவர் வந்து நிறைய படங்களை நடிச்சிட்டு இருந்தார். கணக்கு வழக்கே கிடையாது. ஒரு வருஷத்துக்கு அஞ்சு படம், ஆறு படம், பத்து படம், பதினஞ்சு படம் கூட நடித்த காலங்கள்லாம் உண்டு. ஆனால் அந்த கா அந்த காலகட்டத்தில் அவர் நடிப்பில் எந்த விதத்துலேயும் ஒரு அதாவது நம்மளை வந்து நிறைய பேர் அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு கூட அவர் நினச்சதில்லை. எல்லார்ட்டையும் ஒரு கே ஒரு தன்னுடைய நடிப்பை வந்து நடிப்பை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா நல்லா பணிவாக நடந்துக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிற ஒரு தன்மையோடு அவர் இருந்தார். அப்போல்லாம் வந்து கலைஞானம் பைரவிங்கிற ஒரு படத்தில் நடிக்க வச்சார். அப்புறம் மகேந்திரனோட படமான முள்ளு மலரும், அந்த படம்லாம் ரஜினிகாந்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு படம்னு சொல்லணும். அவர் வந்து அன்றைக்கி அந்த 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 மாதிரி படங்கள் அவருக்கு கிடைத்தது வந்து மிகப்பெரிய விஷயந்தான். ஏன்னா அந்த படத்தில் ஒரு ஒரு தலைச்சிறந்த ஒரு நடிகருக்கான இதாக அவர் அவர் நடித்து காட்டியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு வில்லன் வந்து வில்லன் ரோலை பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு மா என்னடா வித்தியாசமாக இப்படிலாம் அவங்க வில்லன் நடிப்பாங்களா? முதல்ல நம்ம பார்த்த வில்லன் நடிகர்கள்லாம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ப பயங்கரமாக காட்டியிருந்த தமிழ் சினிமாவில் இவர் ஒரு வித்தியாசமான வில்லனாக உள்ளே வர்றாரு. அப்போ ரசிகர்கள் இவருடைய ஸ்டைலான நடிப்பை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகரை முதல்ல நுழைகிறாரு. அதுக்கப்புறம் மகேந்திரன் வந்து அவரை வந்து எங்கே கேட்ட குரல், அப்புறம் இது முள்ளு மலரும், குறிப்பிட்ட அந்த படங்களில் அவரை மிகப்பெரிய ஒரு சிறந்த நடிகராக நடிக்க வச்சார். பாலச்சந்தர் வந்து அவரை வந்து ஒரு அறிமுகப்படுத்தினாலும் மகேந்திரன், அப்புறம் எஸ்பி முத்துராமன், பி வாசு, இப்படி நிறைய இயக்குனர்கள், ராஜசேகர், அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட இயக்குனர்கள்லாம் வந்து அவரை ஒரு பண்பட்ட அவருக்குள்ளே இருக்கிற நடிப்பு திறமையை வெளி கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜாலாம் வந்து அவருடைய அவர் வந்து ஒரு நல்ல ஒரு உயர்வான இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு இணையாக மிக அற்புதமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிற கமலஹாசன் அப்போ பார்த்தீங்கன்னா எண்பதில் இவரை அடிச்சுக்கிற யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் அவர். அவரோட படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி வெற்றியோடு இருந்துக்கும் போது அவர் கூட போட்டி போடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, யாராலையும் முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் ரஜினிகாந்த் தன்னுடைய மிகச்சிறந்த நடிப்பால் அப்படியே அவருக்கு இணையாக நடி நடித்து இவரோட படமும் அவரோட படமும் போட்டி போட்டு ஒரு படம் வெற்றி பெற இன்னொரு படம் தோ ஜெயிக்கும், இப்படி மாற்றி மாற்றி வெற்றி பெற்ற காலம் அந்த காலகட்டம். அப்போது இந்த ஒரு ஒரு எண்பதுகளில் எழுபதுகளில் பிறந்தவங்களுக்கு அதை பற்றி எல்லாருக்குமே தெரியும்.
வணக்கம். அதாவது கமலஹாசன் வந்து ஒரு எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சிலெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரும் அவருக்கு இணையாக அந்த அந்த சுவா எம்ஜிஆர் சிவாஜி அப்படிங்கிற ஒரு ஒரு காலம் இருக்க இருந்த மாதிரி கமல் ரஜினி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அப்படிப்பட்ட ஒரு பீரியட் தான் ரஜினிகாந்த் பீக் எடு பீக் எடுத்து அவர் முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மனிதன், அப்புறம் ராஜாதி ராஜா, மனிதன், அதுக்கப்புறம் அந்த அந்த அதுலேருந்து ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தர்மத்தின் தலைவன், இப்படி ஏகப்பட்ட படங்கள் எல்லாமே, தர்மதுரை, இப்படி வரிசையாக ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ளே மிகப்பெரிய படங்களாக வந்துச்சு. படையப்பா, சிவாஜி, சிவாஜிலாம் வந்து அவரை சங்கர் வந்து ரொம்ப அற்புதமாக அவர் ஒரு சிறந்த நடிகர், ஒரு ஸ்டைலிஷான ஒரு நடிகர்னு தெரிஞ்சு அவரை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற இதை அந்த இதை அளவுகோலை தெரிஞ்சுட்டு அவரை நடிக்க வச்சுருந்தார். பொதுவாக நிறைய நடிகர்கள், அதாவது வெள்ளி விழா நாயகன் என்று சொல்லக்கூடிய ரவிச்சந்திரன் ஆகட்டும், அற்புதமான நடிகர் ஜெய்சங்கர், இவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு தமிழ் துறைகளை கண் தொடர்ந்து நடிக்க அவங்களுக்கு கதாநாயகனாக நடிக்க வாய்ப்பு இல்லை. அப்புறம் அவங்கெல்லாம் வந்து கதாபாத்திர கேரக்டர் ரோலில் நடிக்கிற சூழ்நிலைக்கு மாற மாற்றப்பட்டாங்க. நிறைய பேருக்கு அந்த சூழ்நிலை வந்தது. இவருக்கு இணையாக போட்டி போட்டுக்கிட்டு இருந்த அப்போ விஜயகாந்த், சத்யராஜ், கார்த்திக்கு கார்த்திகெல்லாம் ரொம்ப சின்ன வ வயசு. ஆனால் ரஜினிகாந்த் கூட அப்போ வந்து அப்புறம் அந்த அந்த படத்தில் அவர் அவர் எழுபத்தெட்டில் எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது எண்பதில் அவர் அறிமுகமாகிறார். இவர் ஒரு அஞ்சு வருஷம் அவர் வந்த அஞ்சு வருஷத்துலேயே மிகப்பெரிய உயரத்தில் இருந்தார் ரஜினிகாந்த். அப்போ அவரை வந்து இன்றைக்கி எல்லாரும் தலைவர் தலைவர் சொல்கிறாங்கன்னா காரணம் இருக்குது. என்னென்னா அவர் மேலே ஒரு ஒரு அன்பு. ஒரு நடிகர் வந்து அவர் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னா எல்லாரையும் மகிழ்விக்க தான் நடிக்கிறாரு. ஆனால் அந்த எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த தன்னுடைய தலைக்கணங்கிறத துளியளவும் காட்டாமல் எத்தனையோ அழுத்தங்கள்லாம் அவர்கிட்ட இருந்தது. அவர் அந்த அழுத்தமான நேரத்தில் கூட ரசிகர்கள் மேலே ஒரு ஒரு அன்பு வச்சுருந்துருக்காரு. அப்புறம் அவர் அந்த அன்புனால தான் அவரோட அவர் கொடுத்த அன்பு, அதே மாதிரி அவர் அவர் மேலே ரசிகர்கள் வச்சுருந்த அன்பெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் அது குறையவே இல்லைன்னு தான் சொல்லணும், கூடிக்கிட்டு தான் போகுது. இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற ஒரு அஞ்சு வயசு பையனுக்கு கேட்டாலும் ரஜினிகாந்த் யாருன்னு கேட்டால் தெரியும். அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கியிருக்காரு. இப்போ வந்து இல்லை, முதல்லலாம் அவரை வந்து பேரை சொல்லிக்கிட்டு கூட்டிருந்தாங்க. இப்போ தலைவர்னு சொல்ல ஆரம்பிச்சார். முதல்ல ஒரு கூகுளில் போய் நீங்கள் தேடினீங்கன்னா தலைவர் அப்படின்னா உடனே இவர் பேர் தான் வருது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக திரைத்துறையில் இருக்கார். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு அப்படின்னு கணக்கு போடும்போது இந்த ஒரு வருஷம் ஆச்சுன்னா அவரோட ஐம்பதாவது வருடம் நெருங்கியாச்சு. எல்லா படமும் சிவாஜி, படையப்பா, வரிசையாக மன்னன், எத்தனை படம் சொல்லலாம், அவ்வளோ ப அவ்வளோ ஒரு அற்புதமான படங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்திருக்காரு. வெற்றிக்கான ஃபார்முலா வந்து அது எல்லாராலையும் எந்த துறை, சினிமா துறைங்கிற கோணத்தில் நம்ம பார்க்க வேண்டாம். எந்த துறையாக இருந்தாலும் தொடர்ந்து ஒரு ஐம்பது ஆண்டுகள் வெற்றியே தொடர்ந்து பெற முடியுமான்னு நினச்சா அது நினச்சி பார்க்க முடியாத. அது இவருக்கு அப்புறம் யாருக்கும் அது கிடைக்குமான்னு கூட சொல்ல முடியாது. அப்படி ஒரு பெரிய விஷயம் தான் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவர் நடித்த எல்லா படமும் வெற்றி. தோல்விங்கிறது ஒன்று ரெண்டு படங்கள் இருந்திருக்கு. பாபா ஒரு சில படங்கள். ஏன் அவர் அவரை வந்து குருவாக நினச்ச ராகவேந்திர சாமியை படத்தை எஸ்பி முத்துராமன்கிற இயக்குனர், அவர் அவருக்கு முக்கியமாக அவரோட படங்களை நிறைய இயக்குனர் எஸ்பி முத்துராமன், பாலச்சந்தரோட தயாரிப்பு. அப்போவே அந்த படத்தை வந்து அவர் ஒரு என்ன சொல்கிறது, மானசீகமாக ஒரு ஒரு அன் ஒரு குருவாக ஏற்றுக்கிட்ட சாமியோட படத்தில் அந்த அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்திருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சாமியோட பக்தர்கள் அந்த எண்பதுகளில் அந்த படம் வரும்போது பக்தர்கள் அவர் அவர் மேலே அவ்வளோ ஒரு பக்தி இருந்தது. அப்படியே நேராக ராகவேந்திர சாமியை கண் முன்னால் கொண்டு நிறு நிறுத்தின மாதிரி இருந்தது அவருடைய நடிப்பு. ரொம்ப ஒரு அந்த ஒரு ஆர்ப்பாட்டமான நடிப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் அப்படியே மாறி அந்த படத்தில் ரொம்ப சாந்தமாக நடிச்சிருப்பார். அவர் கூட நடிச்சிருந்த எல்லா கதாபாத்திரங்களும் அவருக்கு இணையாக நடிச்சிருந் நடிக்கிற அது பொதுவாக ஒரு நடிகர்கள் எப்படின்னா தன்னை தாண்டி போயிடக்கூடாதுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனால் இவர் இவர்கிட்ட அது கிடையாது. இவர் இவர் கூட நடித்த எல்லா நடிகருமே, காமெடிக்கு நடிக்க வந்தால் செந்தில் ஆகட்டும், கவுண்டமணி ஆகட்டும், ஜனகராஜ், இப்படி நிறைய பேரை தன்னோட இணையாக நடிக்க வச்சுட்டு அவங்க அவங்களுக்கும் அந்த கதாபாத்திரத்தில் ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குற ஒரு நடிகர். அதுவும் போக ரம்யா வில்லி கேரக்டரில் நடித்த ரம்யா கிருஷ்ணன் படையப்பா படத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம அந்த அந்த கேரக்டரை டம்மி பண்ணிடுவோம், நம்மளுடைய நடிப்பு வெளியே தெரியாமல் போயிடும்னு நினைப்பாங்க. ஆனால் இவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. யாரானாலும் சரி மனசார பாராட்டுவார். இயக்குனர் இயக்குநர்களெல்லாம் கூப்பிட்டு பாராட்டுறது, நல்லா நடிச்சிருந்தாங்கன்னா கூப்பிட்டு பாராட்டுறது, அந்த ஒரு எளிமையான ஒரு தன்மை. ஒரு எந்த நேரம் இல்லை, ஒரு ஒரு இப்போ கமலஹாசன் ஆகட்டும், எந்த நடிகராக இருந்தாலும் அவங்க கூப்பிட்டு நீங்கள் நடிச்சிருக்கீங்க, சூப்பராக நடிச்சிருக்கீங்க, என்ன ஒரு அற்புதமான நடிப்புன்னு அப்படியே உடனே ஆன் the ஸ்பாட்டில் கூப்பிட்டு அவங்கள சிறப்பு செய்கிறது இவருக்கு ஒரு தனி தனி சிறப்பு. இவரை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது.
ரசிகர்களோட ம மனசில் நீ நீங்காத ஒரு இடத்துல இருக்கிறார். அவருக்கு அவருடைய ரசிகர்கள் அவர் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாலும் காலத்தின் கட்டாயம்னு ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லியிருப்பார். அதுதான் இப்போ நடந்திருக்க ஒழிய எந்த விஷயமும் நாம் நினைக்கிறதெல்லாம் அப்படியே நடந்துடும்னு கிடையவே கிடையாது. இதுக்கு அவரை அவர் காரணம் இவர் காரணம் யாருமே நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம நினைக்கிறது ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் அது சில நேரங்களில் நடக்காமல் போ நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போது மக்கள் தலைவர் எம்ஜிஆர்லாம் வந்து அவர் ஒரு வறுமையிலேயே வாழ்க்கையை தொடங்கி மக்களுக்காகவே அவர் படத்தில் நிறைய இதெல்லாம் காட்டி நடித்து வந்து அப்படியே அந்த தொண்டர்களை தன் தன்னோட அப்படியே ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து அரசியலுக்கு வந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து இன்னைக்கு எல்லாராலையும் இப்போ அம்மான்னு சொல்கிற ஜெயலலிதா அம்மாவும் அந்த மாதிரி தான். க கலைஞர் எடுத்துக்கிட்டால் அவர் வந்து அவர் அவர் கலைத்துறையில் அவர் எழுத்து மூலமாக சிறந்த வசனங்கள் மூலமாக அதுக்கப்புறம் முதலமைச்சராக வந்து அவர் அந்த அந்த க திமுக கழகத்தில் சிறந்த சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய பாதையில் சிறப்பாக போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து அரசியலில் இவருக்கான வாய்ப்புகள் நெருங்கி வந்தாலும் கூட அது என் என்ன காரணம்னு கூட இன்னைக்கு வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அது காலத்தின் கட்டாயமாக போச்சு. அது அவர் பொதுவாக அடிக்கடி சொல்கிறது, என்னுடைய வாழ்க்கையோட ஒவ்வொரு இதுவும் கூட எல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணத்தால் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். அது அதுதான் உண்மை. இதனால் அவரை தவறாக நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. யார் அவருக்கு பின்னணி யார் இந்த மாதிரி யாருமே நினைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. உண்மையாகவே சொல்லப்போனால் மிகச்சிறந்த ஒரு நடிகர், நல்ல மனிதர், ஒரு எளிமையான மனிதர். இன்றைக்கி வந்து அவர் எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டு இப்போ சமீபத்தில் அமரன் ஒரு படம் வந்து நல்லா ஓடி இராணுவ வீரர்களை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சுது. சிவகார்த்திகேயன் அவங்களுடைய இயக்குநர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்கள பாராட்டியிருக்காரு. இயக்குனர் சேரனை நேரடியாக இதுக்கு முன்னாடியே பாராட்டியிருக்காரு. இப்படி யாருனாலும் சரி அவருக்கு அந்த படம் சிறப்பாக தெரிஞ்சுன்னா உடனே பாராட்டிடுவார். அப்படி ஒரு எல்லா விஷயத்தையும் உன்னிப்பாக கவனித்து அதுக்கான மனசில் என்ன தோணுதோ அப்படி பட்டதை பேசுகிற ஒரு நல்ல ஒரு அற்புதமான மனிதர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்கு உண்மையிலே வந்து நாம் எல்லாருமே சொல்லணும், அவருக்கு மனதார வாழ்த்தணும். தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, எந்த துறையாக இருந்தாலும் சரி அதில் நம்ம ஜெயிக்கணும்னா முழு மனசாக அதுக்கான வெற்றிக்கான ஃபார்முலாவை நம்ம கண்டுபிடிச்சி அதில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள், அதாவது என்ன சொல்கிறது, சூழ்ச்சிகள் எல்லாமே இருக்கும். அதை தாண்டி ஜெயிக்கணும்னா ரொம்ப கடுமையாக உழைச்சா மட்டும்தான் அது நடக்கும். அதை அவர் செஞ்சுக்கிட்டு அந்த வெற்றி ஃபார்முலாவை கரெக்டாக இது பண்ணனால இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்க முடியுது. இல்லைன்னா கண்டிப்பாக அது வாய்ப்பே இல்லை. அவர் கூட வந்த நிறைய நடிகர்கள் இன்றைக்கி இல்லை.
திரைத்துறையிலே இல்லை. அப்போ அப்படி பார்க்க ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்குறம்போது பார்த்தீங்கன்னா இவரோட திறமை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபார்முலாவை கரெக்டாக கடைபிடிச்சி போயிட்டே இருக்கிறார். ஒரு அவருக்கு எத்தனையோ இன்னல்களான சூழ்நிலை அதெல்லாம் தாண்டி அந்த நடிப்பு மேலே உள்ள ஒரு பக்தி அவரை, ஏன்னா அவர் வந்து சிவாஜி நடிகர் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் இவங்களெல்லாம், ராஜ்குமார் இவங்களெல்லாம் பார்த்து தான் நடிக்க வந்தேனே அவரே சொல்லியிருக்கார். அது மாதிரி குருவாக நினைக்கிற பாலச்சந்தர், எஸ்பி முத்துராமன், பெரிய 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 இயக்குநர்களுக்கு அவர் மேலே ஒரு மரியாதையை வச்சிருக்க ஒரு நல்ல நடிகர். எங்கேயும் வந்து தலைக்கணத்தை எப்பவும் காட்டியதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் என்ற வகையில் பார்க்கும்போது அவருடைய ஒவ்வொரு முயற்சியிலும் தொடர்ந்து வெற்றி பெறும். அடுத்து வரக்கூடிய கூலி படம் வரைக்கும் அவர் வெ இந்த வெற்றிக்கான இன்று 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 அவருக்கு வாழ்த்தை சொ சொல்லிக்கொள்ள சொல்கிறோம். எங்களது தமிழ் தரவுகள் சேனல் சார்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அன்புடன் ரசிகர்களால் போற்றப்படக்கூடிய தலைவர் என்ற வார்த்தையை நாங்களும் சொல்லிக்கொண்டு இதுகாரம் அவர் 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 சார்ந்த திரைத்துறையில் அவர் வெற்றிக்கான சூத்திரத்தை கண்டுபிடித்து அதன் அதிலே அதன் வழியில் பய பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் வந்து யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்பதில் அவர் மிகவும் கவனமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அதனால் தொழில்துறையில் இருக்கவங்களாலும் சரி, எந்த துறையில் இருக்கவங்களும் சரி, வெற்றிக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு நூற்றுல கோடியில் ஒருத்தரை தான் இப்படி கண்டுபிடிச்சி பார்க்க முடியும். ஐம்பது அதுவும் ஐம்பது வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நினச்சி பார்க்க முடியாத விஷயம். அந்த வகையில் பொன்விழா ஆண்டில் காலடி எடுத்து வைக்க இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எங்கள் தமிழ் தரவுகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவரை பற்றி ஒரு சிந்தனையை, அவருடைய அவருடைய செயல்களையும் அவருடைய நடிப்பை பற்றியும் பேச அவருடைய பேச எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக நினைத்து பெருமைப்பட்டு கொண்டு அவரை இந்த பிறந்த நாளில் மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.